அந்த உடன்படிக்கையோடு இருந்து கொண்டு எவ்வாறு உங்களுடைய கொள்கையை உங்களால் நடைமுறைப்படுத்த முடியும்? அது தொடர்பாக அரசாங்கம் என்ற வகையிலே உங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது. இந்த சபையை அறிவுறுத்த வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. உங்களுடைய தேர்தல் கொள்கையிலே கொள்கைக்கும் அந்த IMF உடன்படிக்கைக்கும் இடையிலே வித்தியாசம் இருக்கின்றது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவருடைய கொள்கை, அவருடைய மொழியிலே சொல்ல போனால் அவருடைய கொள்கையை முன்னெடுக்க போகிறீர்களா? தற்போதைய அரசாங்க கொள்கையும் அதுவா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதே நேரம் அரச வருமானத்தை அதிகரித்தல் தொடர்பானது. 500 பில்லியன் கடந்த ஆண்டுக்கு நிகராக நீங்கள் அடுத்த ஆண்டு திரட்ட வேண்டி இருக்கின்றது. அந்த 500 பில்லியனை எவ்வாறு திரட்டப் போகின்றீர்கள்? கட்டுப்பாடு இல்லாத முறையிலே வரியை விதிக்கப் போகின்றீர்களா? இல்லை, நீங்கள் வரியை குறைக்கப் போவதாக சொல்கின்றீர்கள். வரி அல்லாத வருமானத்தை நோக்கி நீங்கள் எவ்வாறு செல்ல போகின்றீர்கள்? சுற்றுலாத்துறை பற்றி சொல்கின்றீர்கள், நல்லது. 30 லட்சம் சுற்றுலா பயணிகளை அழைத்து வருவதற்கு ஒரு எம்மால் முடியும். விமான நிலையங்களுக்கு 30 லட்சம் பயணிகளை அழைத்து வர வேண்டும் என்றால் 150 200 லட்சம் பயணிகளை நாங்கள் கையாள வேண்டும். இரண்டாவது செகண்ட் பேஸை அடுத்த ஒரு ஆண்டுக்குள் நிறைவு செய்ய முடியுமா? அல்லது நடைமுறை சாத்தியம் இல்லாத வேலை திட்டம் ஒன்றா உங்களிடம் இருக்கின்றது? கடந்த வெள்ளப்பெருக்கிலே பார்த்தோம், ஒரு பக்கத்திலே விவசாயிகளுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டது, சேதம் ஏற்பட்டது. 40,000 சேதங்களுக்கு 40,000 முழு அளவிலான சேதத்துக்கு 40,000 என்று சொன்னீர்கள். விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் 300 மில்லியனுக்கு மேல் ஒதுக்கப்பட்டதாக சொன்னார். பகுதியளவில் பாதிக்கப்பட்ட சேதங்கள் பற்றி எதுவுமே குறிப்பிடப்படவில்லை. ஒரு பக்கத்திலே சொல்கின்றார்கள் அரிசி கொண்டு வருவது இல்லை என்று, ஆனால் இப்போது அரிசி கொண்டு வருவதற்கு நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். அன்று விவசாயிகளுக்காக வீதியில் இறங்கிய நீங்கள் இன்று அமைதியாக அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள். பெரும்